ஒருவேளை இந்த ஜென்மத்தில் அவருக்கு அந்த 3 ஹீரோக்கான சான்ஸ் கிடைக்காம இறந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். புரியிருக்கா சொல்கிறேங்க. அவங்களால நிறைவேறாத ஆசைகளை தன் குழந்தைகளுக்கு டிஎன்ஏ ஆர்என்ஏ மூலமாக கொடுத்துட்டு போயிடுவாங்க. 3 விதமான ஆசைகள், டிசையர்ஸ், கர்மாக்கள் நம்மக்கிட்ட இருக்கும். மறுபிறவி கிடையாது. அப்போ பிறவி இல்லா பெருவாழ்வை நோக்கி நாம் போகிறோம். வாடகை வீட்டிலே இருக்கிறேங்க, ஒரு சொந்த வீடு கட்டிடணும்னு இருந்தாவே மறுபடியும் பிறந்து கட்டித்தான் தீரணும். எந்த ஒரு கெட்ட விஷயம் செய்யாமல் நடித்தவர், அதற்காக அவருக்கு வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். வாழ்க வளமுடன். தலை வாழ்க வையகம். நண்பர்களே, இப்பொழுது நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு Zero Karma. கர்மாவை முற்றிலுமாக துறப்பது எப்படி? பிறவி இல்லாமை, அடுத்த பிறவி இல்லாமல் இதோட நிறுத்திக்கிறது எப்படி? மறுபிறவி, இது சம்பந்தமாக கொஞ்சம் சிந்திக்கலாங்க. அதாவது இந்த கர்மாங்கிறது பார்த்தீங்கன்னா நமது முன்னோர்கள்ட்டிருந்து வரும். தாத்தா, கொள்ளு தாத்தா, அப்பா, இப்படி அவங்களால செய்ய முடியாத சில விஷயங்கள், அவங்களால நிறைவேறாத ஆசைகளை தன் குழந்தைகளுக்கு டிஎன்ஏ ஆர்என்ஏ மூலமாக கொடுத்துட்டு போயிடுவாங்க. அப்போ நம்ம சில நேரம் ஓடுறோம் இல்லையா, அது காரணம் என்னென்னா நமது முன்னோர்கள் வாழ்க்கையில் அனுபவிக்க முடியாத ஒன்றை, நிறைவேற்ற முடியாத ஒன்றை அவர்கள் நமது ஜீன் வழியாக கொடுத்துட்டு வரனால நாம் என்ன பண்ணுறோம், அதை நோக்கி ஓடுறோம். இப்படி நமக்கு நமது முன்னோர்கள் மூலியமாக சில கர்மாக்கள் வரும். அடுத்தது முற்பிறவி. நமக்கு ஒரு பிறவி, முற்பிறவி இருக்கும். அதன் மூலியமாக சில கர்மாக்கள் வரும், நிறைவேறாத ஆசைகள். 2. அப்புறம் இந்த ஜென்மத்தில் நம்ம பிறந்ததிலிருந்து நாம் சில விஷயங்கள் ஆசைப்படுவோம். இதை செய்யலாம், அதை செய்யணும், இந்த ஜென்மத்தில் செய்யணும் அப்படின்னு. இப்படி 3 விதமான ஆசைகள், டிசையர்ஸ், கர்மாக்கள் நம்மக்கிட்ட இருக்கும். இந்த மூணையும் ஒழிச்சு கட்டி ஜீரோ, ஒன்றுமே இல்லை அப்படின்னு கொண்டு வர்றதுக்கு பேர் தான் Zero Karma. இதை கொண்டு வந்துட்டோம்னா நமக்கு இந்த ஜென்மத்தில் இப்போ இறந்துட்டோம்னா மறுபிறவி கிடையாது. இல்லைன்னா மறுபடியும் மறுபடியும் பிறப்போம். அதை பற்றி கொஞ்சம் சிந்திப்போம். எப்போ நமக்கு இந்த Zero Karma ஆகும்னா, இந்த ஜென்மத்தில் இப்போ நமக்கு யாரையும் பழி வாங்குற எண்ணமே இருக்கக்கூடாது.
ஏன்னா அவன் ஏமாத்திட்டான், பழி வாங்கணும். இப்படி அந்த பழி வாங்குற எண்ணமே நீங்கள் இல்லைன்னா ஜீரோ. அப்புறம் ஆசைகளே இருக்கக்கூடாது. ஒரே ஒரு முறை ஜப்பான் போயிட்டு வரணும் ஆசை இருந்தால் மறுபிறவி கண்டிப்பாக இருக்கு, புரிஞ்சுக்குங்க. இப்படி ஆசைகளும் இருக்கக்கூடாது, பழி வாங்குற எண்ணங்களும் இருக்கக்கூடாது, கோபங்களும் இருக்கக்கூடாது. இது முக்கியமான விஷயம். எதுவுமே இல்லை, ஒன்றுமே இல்லைங்க, அவ்வளோதான், இறைவன் கூப்பிட்டா போயிடுவோம் அப்படின்னு எந்த ஒரு ஆசை இல்லாமல், எந்த ஒரு கோபம் இல்லாமல், யாரையும் பழிவாங்கும் எண்ணம் இல்லாமல், இல்லை என் பொண்ணுக்கு ஒரு கல்யாணத்தை நான் பார்த்துட்டு போகணும் அப்படிங்கிற அந்த ஆசை இல்லாமல், எதுவும் இல்லாமல் ஜீரோ அப்படிங்கிற மனநிலை உங்களுக்கு இருக்கா? யாருக்கு இருக்கிறதோ, இனி இந்த ஜென்மத்தில் இந்த உலகத்தில் எனக்கு எதுவுமே தேவையில்லைங்க, எல்லாம் முடிஞ்சு போச்சுங்க, போதும் அப்படிங்கிற திருப்தி இருந்தால் மறுபிறவி கிடையாது. அப்போ பிறவி இல்லா பெருவாழ்வை நோக்கி நாம போகிறோம். நீங்களே சிந்திங்க, நமக்கு அந்த மாதிரி இருக்கான்னு யோசிங்க. 1000த்துல ஒருத்தருக்கு தான் அந்த மாதிரி இருக்கும். மற்றவங்களுக்கெல்லாம் வாடகை வீட்டிலே இருக்கிறேங்க, ஒரு சொந்த வீடை கட்டிடணும்னு இருந்தாவே மறுபடியும் பிறந்து கட்டித்தான் தீரணும். ஒரு முறையாவது ஒரு படத்தில் ஹீரோவாக நடிச்சிடணும். இப்படி நமக்கு நிறைய ஆசைகள் இருக்கு இல்லையா? அதனால தான் திரும்ப திரும்ப பிறக்கிறோம். புரியுற மாதிரி சொல்கிறேங்க. ராமராஜன், நடிகர் ராமராஜன் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. ஏன்னா அவர் பாருங்க, அவருடைய படங்களில் எங்கேயுமே சிகரெட் பிடிக்கிற மாதிரி, தண்ணி அடிக்கிற மாதிரி, ஒரு கெட்ட வார்த்தை பேசுகிற மாதிரி, எந்த ஒரு தேவையில்லாத கெட்ட விஷயங்களை நடிக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காருங்க. நடித்ததே இல்லைங்க. படத்துக்கு புக் பண்ணும்போதே சொல்லிடுவாராமா, இந்த மாதிரி சீன்லாம் வச்சா நான் கால் சீட் கிடையாதுன்னு. எவ்வளோ தில்லு தலைக்கு. இப்போ சொல்ல சொல்லுங்க, நீ பண்ண மாட்டியா வாடா அப்படின்னு இன்னொரு நடிகரை கூப்பிட்டுக்குவாங்க. இப்போ எல்லா படங்கள்லையும் எல்லாரும் தம் அடிச்சே ஆகணும், தண்ணி அடிச்சே ஆகணும். பல படங்களில் முதல் சீன்லேயே தண்ணி அடிக்கிறது தம் அடிக்கிறது தான். எல்லா ஹீரோவும் முதல்ல எல்லாம் ஹீரோன்னா நல்ல காரியம் செய்வாங்க, வில்லன்னா கெட்ட காரியம் செய்வாங்க. இப்போது எல்லா கெட்ட காரியத்தையும் ஹீரோ தான் பண்ணுறான். நான் பல படங்களில் பார்க்குறேன், வில்லன் நல்லவனாக இருக்கிறாங்க, இந்த ஹீரோ தாங்க அயோக்கிய பசங்க எல்லா தப்பையும் பண்ணுறானுங்க. அப்போ ராமராஜன் 47 படங்கள் சோலோ ஹீரோங்க, சிங்கிள் ஹீரோ, எந்த ஒரு கெட்ட விஷயம் செய்யாமல் நடித்தவர். அதற்காக அவருக்கு வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். வாழ்க வளமுடன் தலை.
அவர் அந்த 47 படத்துக்கு அப்புறமா ஹீரோ சான்ஸ் கிடைக்கல. நிறைய பேர் போய் அண்ணன் கேரக்டரு, அப்பா கேரக்டரு, ஒரு சைடு ரோலு, வில்லன், இதுக்கெல்லாம் கூப்பிட்ருக்காங்க. நோ, நான் வரமாட்டேன். எனக்கு 50 படம் சொந்தமாக ஹீரோவாக நடிக்கணும், சோலோ ஹீரோ, இதுதான் லட்சியம். 50 படத்தை நடிச்சுட்டு வேணா நான் வரேன் அப்படின்ட்டு 3 படத்துக்காக ரொம்ப வருஷமாக வெயிட் பண்ணுறார். இது வரைக்கும் சான்ஸ் கிடைக்கல. இது அடிக்கடி பேட்டியில் சொல்லுவார், எனது வாழ்க்கை லட்சியம் 50 படத்தில் ஹீரோவாக நடிக்கணும். 47 படம் நடிச்சிட்டாரு. புரிஞ்சுக்கங்க, புரியுறக்காக சொல்கிறேன். நான் வாழ்த்துறேங்க, இந்த ஜென்மத்தில் அவருக்கு 3 படங்கள் அமையணும், அவர் ஆசை நிறைவேறணும், நிறைவேறி பிறவியில்லா பெருங்கடலை அவர் தாண்ட வேண்டும் என்று நான் எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு புரியுறக்காக சொல்கிறேன், ஒருவேளை இந்த ஜென்மத்தில் அவருக்கு அந்த 3 ஹீரோக்கான சான்ஸ் கிடைக்காம இறந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். புரியுறக்காக சொல்கிறேங்க. அப்போ தொடர்ந்து ரொம்ப வருஷமா 50 படம் 50 படம் 50 படம்னு நினச்சிட்டு 47 படத்தை நடிச்சுட்டு இறந்துடுறாரு இல்லையா? அப்போ ஒரு பிறவி எடுப்பாரு. எடுத்து 3 படங்க சூப்பர் டூப்பர் ஹிட்டு கொடுத்துட்டு இறந்து விடுவார். மொத்தமாக 3 படம் தான் நடிப்பார். எல்லாருக்கும் ஆச்சரியமா இருக்கும், அருமையான ஹீரோங்க, 3 படத்தில் ச்சே இழப்புன்னு எல்லாரும் சொல்லிக்குவாங்க. ஆனால் நான் அதை அவரது கர்மாவை தீர்ப்பதற்காக எடுக்கப்பட்ட பிறவி என்று நினைப்பேன். புரூஸ்லி அப்படிதாங்க வந்தார், ஒரு குறிப்பிட்ட படம், ஒரு 12 படம் நினைக்கிறேன், நடித்தார், சூப்பர் டூப்பர் ஹிட்டு, இறந்துட்டார். சுஷாந்த் சிங் ராஜ்புட், இவங்கெல்லாம் கணக்கை தீர்க்க வந்தவங்க. அப்படி பாருங்களேன், உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். வருவாங்க, கட கட கடன்னு அந்த காரியத்தெல்லாம் முடிப்பாங்க. ஷார்ட் பீரியடில் நிறைய வேலையை பண்ணிட்டு போயிடுவாங்க. இவங்க எல்லாத்துக்குமே அது கடைசி பிறவி.